ஜெர்மனி நாட்டில் ஹனோவர் என்ற இடத்திலுள்ள கல்லறை தோட்டத்தில் ஒரு பெரிய கல்லறை சலவை கற்கள் மற்றும் கிரானைட் கற்கள் கொண்டு கட்டப்பட்டு தடிமனான இரும்பு பட்டைகள் மற்றும் கொக்கிகளால் உறுதியாக இணைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருந்தது. அது மரித்தவர்கள் உயிரோடு எழும்புவார்கள் என்பதை நம்பாத ஒரு பெண்ணினுடைய கல்லறை. ஆனால் அந்த பெண் அவளுடைய உயிலில் தன்னுடைய கல்லறை மிகவும் உறுதியாகவும் பாதுகாப்பாகவும் கட்டப்பட்டு ஒருவேளை உயிர்த்தெழுதல் நடந்தாலும் அது தன்னை வந்து அடையக்கூடாத அளவிற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் எழுதி வைத்திருந்தாள். ஆனால் கொஞ்ச நாட்களுக்குள் கல்லறைக்குள் இருந்து ஒரு சிறிய விதை முளைத்து கல்லறையை மூடியிருந்த கிரானைட் பாளங்களின் இடையில் ஊடுருவிக் கொண்டு மேலே கிளம்பி வந்தது. அந்த செடியினுடைய தண்டு பகுதி பெரிதாக பெரிதாக அந்த கல்லறையினுடைய கற்கள் எல்லாம் இருந்த இடத்தை விட்டு விலகி இடம்பெயர்ந்து போய்விட்டன. வலுவான இரும்பு பட்டைகள் கொக்கிகள் எல்லாம் தங்கள் பிடியிலிருந்து தளர்ந்தன. அந்த சிறிய விதைக்குள் இருந்து வல்லமையான ஜீவ சக்தி கல்லறையில் இருக்கும் சரீரங்களை ஒரு நாள் உயிரோடு எழுப்பக்கூடிய சக்தி வாய்ந்த தேவ வார்த்தையினுடைய ஒரு சிறு முன் உதாரணமே. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைவரும் ஒரு நாள் உயிரோடு எழுப்பப்படுவார்கள். ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்பட்டு ஆயத்தமாய் இருப்பவர்கள் நித்திய ஜீவனுக்கென்று உயிர்த்தெழுவார்கள். ஜீவ புத்தகத்தில் பெயர் எழுதப்படாமல் ஆயத்தமற்றவர்களாய் இருப்போருக்கு உயிர்த்தெழுதல் நித்திய இகழ்ச்சியாகவும் நிந்தையுமாகவே இருக்கும். எந்த வகையிலும் உயிர்த்தெழுதலை யாராலும் தவிர்க்க இயலாது. ஆனால் அதற்காக நீங்கள் ஆயத்தப்படலாம். உங்கள் பெயர் ஜீவ புத்தகத்தில் இருக்கிறதா என்று இப்பொழுதே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை அதை செய்யவில்லை என்றால் எல்லோருடைய பாவங்களுக்காகவும் மரித்த உயிர்த்த இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டு நிச்சயமாக சம்பவிக்கப் போகும் உயிர்த்தெழுதலை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்பதுதான் வேத வாக்கு. என்ன புரிந்து கொள்வோமா?